உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. AADHAN NEWS நேயர்களுக்கு வணக்கம். நம்ம AADHAN NEWS சேனல்ல பார்த்தீங்க அப்படின்னா சினிமா, ஆன்மீகம், அரசியல் தொடர்பான நிறைய விஷயங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, கடனை எப்படி திரும்ப சீக்கிரமா செலுத்துறது அப்படிங்கிறது தான். மனுஷனா பிறந்தா ஒவ்வொருத்தருக்கும் வந்து கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. அது பிறப்பு முதல் இறப்பு வரை நான் கடனே வாங்கலை அப்படின்னு யாராலையுமே சொல்லவே முடியாது. சம்பளம் வாங்கினா பாதி காசு இஎம்ஐ கட்டுறதுக்கும் லோன் கட்டுறதுக்கும் கடன் கட்டுறதுக்கும் தான் போதும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அங்கலாப்பப்பட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதுக்காக நிறைய கோயில் கோயிலாக தேடி பரிகாரங்கள்லாம் செஞ்சு ஜோதிடர்களை பார்த்து அவங்களுக்கு செலவு பண்ணி அதுக்காக இன்னமும் கடன் வாங்கி இந்த மாதிரி கடன் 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 அப்படிங்கிறது ஏகப்பட்ட கடன் இருந்துகிட்டே தான் இருக்கு. சரி, ஓகே, இந்த கடனை எப்படி நம்ம சீக்கிரமா தீர்க்கிறது, அதுக்கு ஏதாவது சிம்பிளான எளிய பரிகாரங்கள் இருக்கா, என்ன பண்ணா சீக்கிரமா கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு ஏக்கமாவே இருக்கும். அவங்களுக்கான பதிவு தான் இது. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டியபடி கூறப்பட்ட பரிகாரங்கள் தான் இவை. இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு வருஷத்துல 365 நாளும் சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்றமான நாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுல வந்து தோஷம் குறைவான நாள், தோஷம் அதிகமான நாள் இப்படின்றத பார்த்து தான் சுப நாட்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அதுலயும் கடன் அடைப்பதற்கு ஒரு சில குறிப்பிட்ட நாட்களை மட்டும் தேர்ந்தெடுத்து ஒரு சில நேரங்களை மட்டும் சூஸ் பண்ணி அந்த சமயத்துல கடனுடைய ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன தொகையை வந்து நீங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான கடன் பிரச்சனையானது மள மள மளன்னு சீக்கிரமா தீர்வதற்கு அதுவே வழிகாட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க ஒருத்தர்கிட்ட 100 ரூபாய் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஒரு 10 ரூபாய் திருப்பி கொடுக்க ட்ரை பண்ணுங்க. நான் சொல்றேன் அந்த ஒரு குறிப்பிட்ட கால நேரத்துல ஒரு 10 ரூபாய் திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னா கடன் பிரச்சனையானது சீக்கிரமா தீர்வதற்கு அதுவே ஒரு குறிப்பிட்ட ஒரு வழியை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேர்ந்த இந்த நாட்களை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்பவும் ஸ்பெஷலான ஒரு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த குறிப்பிட்ட ஒரு திதியில ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறு தொகையை வந்துட்டு நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா, நான் முன்னமே சொன்ன மாதிரி ஒரு 100 ரூபாய் கடனுக்கு ஒரு 10 ரூபாயை இந்த குறிப்பிட்ட காலத்துல கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாவே உங்க கடன் அடைஞ்சிரும். செவ்வாய்க்கிழமையும் நவமி திதியும், ஞாயிற்றுக்கிழமையும் சதுர்த்தி திதியும், சனிக்கிழமையும் சதுர்த்தி திதியும், இந்த திதி நாட்கள்ல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா குளிகன் உதயமாகிற நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குளிகன் உதயமாகிற நேரத்துல நீங்க என்ன காரியங்கள் பண்ணாலும் அது மேலும் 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 வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா குளிகை காலம் அப்படின்னு சொல்லப்படுவது ஒரு வளர்ப்பிறை, ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குளிகை காலத்துல நீங்க ஏதாவது ஒரு சின்ன விஷயம், நீங்க நல்ல காரியம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அது மேலும் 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 வளர்வதாக அர்த்தம். ஸோ இந்த குளிகை காலத்துல நீங்க ஒரு கடன்ல ஒரு சிறு தொகையை நீங்க திருப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னா கட கட கடன்னு கடன்லாம் அடைய ஆரம்பிச்சிருமா? சனிக்கிழமை பிரதோஷ காலங்கள் சர லக்னங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்னங்கள் உதயமாகிற இந்த நேரத்திலையும் சரி நீங்க கடனை திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமா கடன் வந்து அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப நான் சனி பிரதோஷம் சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷ தினத்துல பாத்தீங்க அப்படின்னா சூரியன் அஸ்தமத்திற்கு ஒரு 90 நிமிஷத்துக்கு முன்னாடி உங்க கடனை நீங்க திருப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னா, மொத்த கடனை கூட சொல்லலைங்க, கடன்ல ஒரு சிறு தொகையை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்க கடன் பிரச்சனையானது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் நடந்து அந்த கிரகணம் வந்து விலக ஆரம்பிக்கும் போது உங்க கடன்ல இருக்கிற ஒரு சிறு தொகையை வந்து நீங்க திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஜோதிட சாஸ்திரத்தின்படி பாத்தீங்க அப்படின்னா ஓரைக்கு வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ ஒவ்வொரு குறிப்பிட்ட ஓரையிலும் ஒவ்வொரு குறிப்பிட்ட ஒரு நல்ல காரியங்களை செஞ்சுட்டோம் அப்படின்னா அது மேல் மேலும் வளரும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா செவ்வாய் ஓரையில நீங்க கடனை திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்க கடன் பிரச்சனையானது சீக்கிரமா தீந்துரும் அப்படின்னு சொல்றாங்க நம்ம முன்னோர்கள். இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா பஞ்சாங்கத்தை பார்த்து அந்தந்த நாளுக்கு ஏத்த மாதிரி நாட்களை தேர்ந்தெடுத்து கடனை வந்து நீங்க திருப்பி கொடுக்கலாம். சப்போஸ் பஞ்சாங்கம் தெரியாதவங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய அபிமான ஜோதிடர்கள் கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அதற்கான நேரத்தை தேர்ந்தெடுத்து கண்டிப்பா நீங்க கடனை அடைச்சிடலாம். உங்களுடைய எல்லா கடனும் சீக்கிரமாக அடைய என்னுடைய பிரார்த்தனைகளும் வாழ்த்துக்களும். நன்றி.